இருக்கும் அறிவை மடமை மூடிய இருட்டு உலகமடா, இது எந்த நாளிலும் சண்டை ஓயாத முரட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. ஆ ஆ. இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் திருமலாபுரம், வள்ளியூர் கள்ளிக்குளம் அருகே உள்ள திருமலாபுரம். இங்கே பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு, அதனால் வடக்கிருந்து தெற்கு நோக்கி அவங்க விரும்புகிற இடத்துல முதல் ஸ்கேன் நடந்து கொண்டு இருக்கிறது.
டக்கு டக்குன்னு சொல்லுவார். தேங்காய் எத்தனை இடத்தையும் கேட்டுட்டு
எங்க
அந்த தோட்டத்துக்கு போயிட்டு எங்க எத்தனை கிடத்தையும் கேட்டார்.
எங்கேருந்து எடுத்தீங்களா?
வாரத்துக்கு தேங்காய் எடுத்தானே காலையில் போகுது.
ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
காடி போகலாம் இல்லை.
இது வந்து ஏறக்குறைய மழை மறைவு பிரதேசம் மாதிரி.
அதுக்கு உடச்சு நம்ம பார்த்தோம் கேஷுவலாக உடச்சி கேட்டுரு தெரியல இந்த இதான் சொன்னேன்.
அதாவது தெற்கு வள்ளியூர் பரம்பு, இந்த கள்ளிக்குளம் பரம்பு, இந்த திருமலாபுரத்துலேயும் பாறை மேலேயே இருக்கும்.
நேற்று பார்த்த இடம் எப்படின்னு ரிசல்ட்டு?
இது அப்படியே கிழக்கு நோக்கி சீலாத்திக்குளம்,
நேற்று ஒரு விட்டா சும்மா ஓடும். ஆனால் அதில் விட்டா உரியும்ல, உரி எப்படி உரியும்?
ஆத்துக்குறிச்சி இந்த வழியாக போகுது. பார்க்கநேரி. இது ஃபுல்லாகவே குவாரிச்சாரம்.
மோட்டர் வண்டி கெப்பாசிட்டி
என்ன மழையளவும் ரொம்ப குறைவு இந்த வருஷம்.
பாலா அதுக்கு கொஞ்சம் பெருமை
நிலத்தடி நீர் மட்டும் எண்பது அடிக்கு ஆழத்துக்கு கீழே கிடக்கு.
வாங்கி விட்டு வராங்க. மரத்துக்கு அதே
இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு.
ரோட்டு கணக்கு
பாலை குடிக்கிற
முதல் ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
இங்கே இல்லை இல்லை
அது நூறு மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பிரேக் ஒரு இடத்துல இருக்குது, அது அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ரெண்டாவது ஸ்கேனில் வந்து எந்த பாயிண்ட்டும் அமையலை.
மூணு மூணாக பிரிச்சுனா அதான் ஒன்று
இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஐநூறு மீட்டர் ஆழம் வடகிழக்கு மூலையும் இணைச்சி
வழியை கன்ஃபார்மாக போட்டு வச்சுருங்க.
ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஒரு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அது பொறுத்த ரெண்டாவது நம்ம தோட்டத்துலேயே மொத்தம் வழி ஒதுக்கிற மாதிரி இடத்தையும் ஒதுக்கணும். எவன் இடத்துல உள்ள போய் இடத்துல என்னமோ உள்ள கால் உடச்சு கிடக்க முடியும். உழுது போட்டுருவாங்க, அந்த வெளி வழி பாதை போடுவாங்க.
விடும்.
இதான் நடந்துட்டு இருந்தது தோட்டத்தில். இப்போ பத்தடி பாதை ஒதுக்கின மாதிரி இப்போ ஒழுங்காக பாதை ஒதுக்கணும்.
ஆனால் இல்லை இங்கே இல்லை நேரம்
இது மூணாவது ஸ்கேனு.
நேராக மரத்தை வைக்கிறியா?
கூட முடியல. நான் லேசாக வளர்ச்சி வச்சு போட்டு வேண்டியது நமக்கு தானே போட்டு வழியை போட்டு மீதியை பங்கு வைக்கணும்.
கிளம்புகளுக்கு அடிக்கூடாதோ
கிழமையில் கடிக்கூடாது.
இந்த மாதிரி
அந்த மூணாவது ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அமையலை.
ஏன்னா நமக்கு பாறை மட்டும் மேற்கந்து கிழக்கு மாற இப்படி அடிச்சா தான் நிறைய கவர் ஆகும்.
இது அவங்களுடைய கிணறு.
நல்லா கவர் ஆகாது.
தொண்ணூறு அடி ஆழம் இருக்குது, எண்பது அடியில் நீர்மட்டம் கிடக்கு. ஃபுல்லாக சிதைவு பாறை தான்.
எத்தனை தண்ணி
போதிய அளவு மழை மழை இருந்தால் இப்போ அறுபது அடி ஐம்பதுல நீர்மட்டம் இருக்கும். அந்த பாதையில் வந்து இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு.
மரத்தில் நல்லது.
அது மிதிப்படும் மிதிப்படும் கீழேருந்து வச்சுக்கலாம்ல.
மட்டம் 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 ஆனால் இப்போ இப்போ மட்டம் ஏற முடியாது.
எனக்கு எங்கே கிடக்கு? நான் பத்து மரத்தில் நாலு மரம் தான் நல்லா இருக்கு.
ஆமாம், ஆறு மரம் சும்மா தானே
இந்த நாலாவது ஸ்கேனில் தான் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கேன்.
எல்லாமே சும்மா தான். நல்லா
இந்த இதில் வந்து இங்கே தெற்க இருந்து வடக்க நோக்கி மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கு.
அதில் இருந்து ஒன்று தான் வச்சுருவாங்க. வச்சோம் கரெக்டாக.
முதல் அடையாளம் வந்து மேல் ஊ மேல் ஊற்று மட்டும் இருக்குது. அதுக்கு அடுத்த அடையாளம் வச்சது மேலே சுமாராக இருக்குது, கீழே ஒரு நல்ல வெடிப்பு ஒன்று இருக்குது.
வர வைக்க
நல்லா இருக்குண்ணே.
ஸோ அறநூறு அடி அறநூற்றம்பது அடிக்குள்ளே தண்ணி எதிர்பார்க்கலாம்.
மாட்டடி தர மாடு வர ரெண்டு தானி ஒரு ரெண்டு
அந்த ரெண்டாவது இந்த நாலாவது ஸ்கேனில் தெற்கிருந்து ரெண்டாவது இடம் அடையாளத்தில் போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன்.
ஒரு வாரம் திருப்பி மாடு இல்லையானோ அஞ்சு போடுறாங்க ப்ளஸ் இந்த இது இது ஏன் தண்ணி ஏழை தண்ணிலாம் பயந்து.
இதில் வ வடக்கையும் ஒரு பாயிண்ட் இருக்குது. பக்கம் பக்கமாகவே ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது.
இன்று திருமலாபுரத்தில் ரெண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் இது வேறு ஒரு இடம்.
அதில் ரெண்டாவது இடத்துல தான் போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன்.
இதில் ஒரு போர்வெல் கிடக்கு. அந்த போர்வெல்லை ஃபர்தராக ஆழப்படுத்தலாமா வேண்டாமான்னு உறுதி பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரே ஒரு ஸ்கேனு. ஏற்கனவே திருமலாபுரம் செம்பாடு ரோட்டில் ஒரு ஆளுக்கு நாலு ஸ்கேன் பார்த்துருக்கு. அது நாலாவது ஸ்கேன் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. இங்கே இந்த இடத்துல இதில் நிறைய போர் போட்டிருக்காங்களாம். கணக்கில்லாத போர், எழுபது போர் எண்பது போர் போட்டிருக்காங்களாம். ரொம்ப ஆழம், ஆயிரத்தி ஐநூறு அடிலாம் சர்வசாதாரணமாக போட்டிருக்காங்க. இங்கே எழுநூறு எண்ணூறு. ஆ ஓகே. இது அங்கே ஒரு போர்வெல் இருக்குது. அதை ஆழப்படுத்தலாமா வேண்டாமான்னு தெரியறதுக்காக இந்த ஸ்கேன் நடக்கு. இங்கே இந்த இடத்துல இந்த ஒரு ஸ்கேன் தான். காரணம் அதில் ஒரு இரநூறு அடி ஆழ போர்வெல் கிடக்கு. அதை டீப்பன் பண்ணலாமா வேண்டாமாங்கிற உறுதி பண்ணுறதுக்காக அந்த ஸ்கேன் நடக்கு. அங்கே டிரான்ஸ்போர்ட்டர் கருவிக்கு கொஞ்சம் வடக்கு அந்த போர்வெல் இருக்குது. இது நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஒன்றும்
சொல்லுங்கள், உங்கள் இடம் எவ்வளோ இருக்குது, எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
ம்
இல்லை, உள்ளே சொல்லுங்க.
சொல்லதை உள்ளபடி சொல்லுங்கள்.
இந்த இடத்துல மட்டும் ஐம்பத்தி நாலு போர் போட்டிருக்கோம்.
நாலு நாலரை ஏக்கர் இடம் இருக்குது.
இந்த இடத்துல மட்டும்
ஐம்பத்தி நாலு. அதிகப்பட்டி அதிகப்படியான ஆழம் எழுநூ எழுநூறு எழுநூற்றி பன்னெண்டு மேக்ஸிமம் போட்டிருக்கீங்க.
எழுநூறு அடி, எழுநூற்றி பன்னெண்டு அடி, எழுநூற்றி பன்னெண்டு அடி. ஆமாம் ஆமாம்.
மொத்தம் ஐம்பத்தாறு போர்.
ஒரு பத்து பதினஞ்சு போது ஐநூ ஐநூற்றம்பது அடி இருக்கும்.
வேறு ஆ
ப அதில் ப அந்த அதில் ஒரு பதினஞ்சு போது ஐநூறு அடி தாண்டி போட்டிருக்கு.
ஆ எல்லாம் என்ன முறையில் பார்த்தீங்க?
எல்லாம் அந்த என்ன என்ன சுற்றியான க கம்பு சுத்தம் ஒன்று பண்ணுறது.
கட்டாரத்தை போட்டுருவாங்க. யூடியூப்ல வரும்.
ஆ கம்பு சுற்றுற கம்பு சுற்றுறதா?
ஆமாம் ஆமாம்,
தேங்காய்
தேங்காய் கம்பு அருவா
தேங்காய் கம்பு அறுவா.
அருவா அருவா அருவாலும் சுற்றுமா?
ஆமாம், வே வேப்பங்கம்பு தான் பார்ப்போம்.
சரி, ஓகே. ஆ சரி. இப்போ இதான் முதல் முறையாக விஞ்ஞான முறை ஆய்வு பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் முதல் தடவை பார்ப்போம்.
சரி, அந்த போர்வெல் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் சொல்லிட்டேன்.
ஆமாம்
இப்போ அதனால் இது வேறு ஒரு ஒரு ஸ்கேன் பார்க்கணுன்னு விரும்புகிறீங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், சரி, இந்த ஒன்றும் பார்ப்போம்.
சரி. ஆ சரி.
இலாய்ப்புமா?
இதே நாளையில் மூணு போடுது இல்லையா?
கா கா வெட்டி சின்ன ஆச்சுன்னா வந்து கான்ட்ராக்ட் வச்சுன்னா தூக்கிடுவாருல.
இது இவங்க இடத்துல, இது லட்சுமணன் என்கிற இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேனு.
இப்போ அவனை
இங்கே இந்த ஏரியாவில் மட்டும்தான் ஐம்பத்தாறு போகிறான். மற்ற இன்னும் அவங்க வெவ்வேறு இடங்களில் ஒரு பன்னெண்டு போருக்கு மேலே போட்டிருப்பாங்க.
நான் ஒத்தையில போட்டாலும் நாலு பேர் வந்தானே ஐம்பது ஐம்பத்தி நாலு.
பன்னெண்டு போருக்கு மேலே போட்டிருப்பாங்களா? விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுன்னு இன்றைக்கி தான் அவங்க அழைச்சிருக்காங்க. பேக்குளத்தில் ஒரு ஒரு அன்பர், அவங்க அப்பா பெரியவங்க சொன்னாங்க, எழுபத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன் போர்வெலுக்குன்னு, ரொம்ப பெரிய அளவில் ஒன்றும் தண்ணி உருவாக்கலை அப்படின்னார்.
எங்களுக்கு வெள்ளம் அழிஞ்சு
அம்மாடி
என்ன அவருக்கு இப்போ ஓரளவுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணிக்கு மேலே உருவாக்கி கொடுத்தாச்சு.
வெள்ளம் தான் கொஞ்சம் சாட்டிடுங்க. ம்
சப்மர்சிபிள் ஓடுது.
ஏ அம்மா
ம்
நான் எதிர்பார்க்கல, நான் கம்ப்ரஸர் தான் ஓடுன்னு சொன்னேன்.
அண்ணா பார்த்தேன்
தண்ணி நிறையவே வந்துட்டு நான் எதிர்பார்த்த விட.
சரி பார்ப்போம்.
காரணம், அவர் இடத்துக்கு நேராக குளம் இருக்குது மேற்க.
சரி சரி சரி.
ஸோ நம்ம ஒவ்வொரு இடத்த கண்டுபிடிச்சி கொடுங்க, அதில் நிறைய தண்ணி வருது, குறைய தண்ணி வரும். அந்த இடத்துல பெஞ்ச மழை அளவு மேற்க கிழக்க இருக்கக்கூடிய நீர்த்தேக்கத்தை பொறுத்து தண்ணீர் அளவு கூடும்.
நீர் தேக்கத்தை பொறுத்து.
தண்ணி வரும். நான்
விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுலையும் ஃபெயிலியர் ஆகும். நூற்றுக்கு நூறு சக்ஸஸ் ஆகாது. நம்ம கவனக்குறைவு, அதாவது என்னுடைய கவனக்குறைவு.
ம்
நீங்கள் நான் கேட்க முடியல, போர்வெல் போட்டு ஏதோ மூடி இருக்கீங்களா, அண்டர் கிரவுண்டில் பைப் லைன் கிடக்கா, ஏன்னா அதை ஸ்கேன் பண்ணி தண்ணி இருக்க மாதிரி நம்மளை ஏமாற்றிடக்கூடாது அது.
ஆ ஆ ஆ
பட் அந்த மிஷின் சரியான ஃப்ரீக்குவென்சியில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
இதுதான். இது ரெண்டும் க க கவனமாக இருந்துச்சுன்னா நூற்று நூறு சக்ஸஸ் தான். இதில் ஏதாவது நம்ம தவறு பண்ணும்போதே நூறு போர் கொடுத்தா ஒரு ஏழு போர் அல்லது மூணு போர் ஃபெயிலியர் ஆகும்.
சரி சரி பார்ப்போம்.
இப்போ ஆற்றுக்குறிச்சி மாதிரி இடத்துலையே ரெண்டு போர் கொடுத்து தண்ணி வந்திருக்கு. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஆமாம்.
இருக்குன்னு சொன்ன இடத்துல தண்ணி இருக்கும். அதுதான்.
ஆழம் மட்டும் முன்ன பின்ன வரும்.
ம்
அடுத்து வர்ற டெக்னாலஜி இதை விட இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி துல்லியமான ஆழத்தையும் தண்ணி அளவையும் காமிச்சா இன்னும் எனக்கு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மீட்டர் வாங்கிடுவேன்.
ம் ம்.
அது எத்தனை லட்ச ரூபா இருந்தாலும் வாங்கிடுவேன். இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி நான் எனக்கு நம்பகமானது இதுதான். முதல் ஸ்கேனை விட இந்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் பெட்டராக இருக்குது. இதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் பதினெட்டே முக்காலில்.
அங்கே தான்
அது மேலே ஒரு முந்நூற்றம்பது அடிக்குள்ளேயே
சரி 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 வாங்கிட்டு அந்த
ஐநூறு மீட்டர் ஆழம் பார்த்ததில் வெறும் முந்நூற்றம்பது அடி தான், அது கீழே ஒன்றும் இல்லை. இதில் கசிவு அல்லது ஈரப்பதம் வந்தாலே ஒரு பெரிய வெற்றி. ஏற்கனவே ராஜா என்பவர் இட தோட்டத்தில் பா பாயிண்ட் பார்த்து அடையாளம் வச்சுருக்கோம். அது கீழே அண்டர் கிரவுண்டில் பைப் லைன் கிடந்தவொடனே அதை அவாய்ட் பண்ணிவிட்டு திரும்ப வேறு ஒரு இடத்துல ஸ்கேன் பண்ணுறோம்.
உங்களுக்கு இது மேலே தான் கொஞ்சம் நம்பிக்கை அதிகம்.
ம் ஆமாம் ஆமாம்.
நீங்களும் அன்றைக்கி சொன்னீங்களா, அதை வச்சு ஒன்று தெளிவாக பார்த்துருவோம் பார்த்தோம்.
இது ராஜா அவங்க தோட்டத்தில் இது ரெண்டாவது ஸ்கேனு.
ஆமாம்.
இந்த முதல் ஸ்கேனில் ஒரு இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். எண்பது அடி ஆழத்துலேருந்து முந்நூற்றம்பது அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு சரம் இருக்குது.
ம் ம்.
அது கீழே நான் நூற்றி ஐம்பது மீட்டரில் ஒரு சரம் கிடக்கு. பட் அது கொஞ்சம் விலகி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சுமார் தான் அது. ஸோ முந்நூற்றம்பது அடிக்குள்ளே ஓரளவுக்கு அவங்களுக்கு திருப்தியான ரிசல்ட் வந்தால் மட்டும் கொஞ்சம் ஆழமாக அதிகப்படி அறநூறு அடி மட்டும் போட்டு பார்த்துக்கலாம். இது ரெண்டாவது ஸ்கேனு. அதே சரம் அடையாளம் பண்ண சரம் மேற்க வருதா கிராஸ் பண்ணுதான்னு உறுதி பண்ணுறதுக்காக இந்த ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம். முப்பத்தி மூணு மீட்டர் லென்த்து, நானூறு மீட்டர் ஆழத்துக்கு.
இது முதல் ஸ்கேன் திருமலாபுரத்தில். மேலே சுமாரான ஈல்டு இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன், தண்ணி இல்லை, அடையாளம் இல்லை. இது மூணாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேனில் தான் மேலேங்கிளையுமா ஒரு பாயிண்ட் இருக்குது. அதை போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். இது போர்வெல்லை டீப்பன் பண்ணதுக்கு உள்ள இது ரிப்போர்ட்டு, அது போர்வெல் போடல. இது ரெண்டாவது ஸ்கேனில் நானூறு அடிக்குள்ளே சுமாரான ஊற்று இருக்குது. இது மூணாவது ஸ்கேனு ராஜா என்பகிற இடத்துல மேல் கசிவு எண்பது அடியிலேருந்து இருக்குது. இது நாலாவது ஸ்கேனு, அது மேல் கசிவு கீழே எதிர்பார்க்கலாம். இதுதான் முதல் ஸ்கேனில் மேலெங்கிலையுமா உள்ள ரிப்போர்ட், போர்வெல் போட பரிந்துரை செய்ய உள்ள இடம். இன்றைக்கி வந்து ஒரு அக்னி பரீட்சை மாதிரி தான், தண்ணி வரணும்னு வேண்டிக் கொள்வோம்.